ரெண்டு மூணு நாளா நான் இங்க மதுரையில தான் இருக்கேன். இந்த இன்சிடென்ட் நடக்க போகும்போதும் நான் சுத்தி தான் வந்தேன். டீடைல்டா விசாரிச்சுக்கிட்டே போனேன். வெண்ட் டு the hospital, எல்லா இடத்துக்கும் விசாரிச்சு கடைசியில தான் இப்போ டைரக்டா இவங்களை நான் விசாரிச்சேன். இவங்க தாயாரையும் தகப்பனும், முக்கியமா அவங்க மனைவி, அப்புறம் அந்த ஆடியோ கிளிப்பிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஆடியோ வீடியோ ஆடியோ கிளிப்பிங்கை நான் பார்த்தேன். ப பசங்களை பார்த்தேன். அவங்க தங்க, அவங்க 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 அம்மா, அவங்க என்னுடைய கூட பிறந்தவ, அதுக்கடுத்து பெத்த தாயா தாயார், இவங்க தகப்பன், இவங்கள்ட்டெல்லாம் பேசணும், எல்லார்ட்டும் பேசணும். இப்போ சார் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் சார், இதுல மெயின் மெசேஜ் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் ஒரு போலீஸ்காரன், ஏற்கனவே ஒரு தேர்ட்டி இயர்ஸ் போலீஸ் ப்ரொஃபஷனலாக போலீஸ்காரன். எல்லா போலீஸ்காரர்கிட்டும் ஏன்டா நான் என்னை பத்தி சொல்றேன்னு சொல்லாம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு, கண்டிப்பா சொல்லி ஆகணும். அதனால என்னுடைய புலன் விசாரணையை பத்தி நீதிமன்றம் இல்லை, உயர் நீதிமன்றம் இல்லை, உச்ச நீதிமன்றம் ரொம்ப எனக்கு என்னுடைய இன்டெகிரிட்டியை பத்தி அப்படி எழுதி, இது போக அணு அளவுல கூட நாங்க வச்சிருக்க நம்பிக்கை, இவர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை இறங்கல, குறையலைன்னு சொல்லி எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில மட்டும் இல்லாம எனக்கு நான் நேர்மையா இருக்கிறேன், வர்றேன், ரொம்ப லேட்டா தான் வர்றேன், தடபுடலா உள்ள வரல, மூணு நாளா நாலு நாள் விசாரிச்சுட்டு தான் உள்ள வர்றேன். இவங்களை விசாரிச்சிருக்கேன். அந்த அவங்களுடைய படங்கள் எல்லாம் பாருங்க, அந்த இது கொடுங்க, போட்டோ காப்பி, அந்த படம் அதில் அவரோட என்டையர் அந்த ரெக்கார்ட்ஸை பார்க்க போகும்போது அவருக்கு சாகரத்துக்கு முன்னாடி கூட அது டைன் டிக்ளரேஷன் சொல்லுவாங்க, நம்ம இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல சொல்லுவாங்க. அப்ப சொல்ல போகும்போது அதுல என்ன குறை இருக்கு, யார் மேலேயாவது சொல்லுவா, இந்த கொலைக்கு யார் காரணம். கொலைன்னா தன்னைத்தானே கொலைகள், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கொலையை பொறுத்த வரைக்கும் இது கொலை இல்லை, கொலைங்கிறது ஈஸியா செஞ்சு விடலாம். கொலைங்கிறது ஒரு ஆள் ஒரு ஆளை கொல்றது, இருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும், இது கையில வச்சுக்கிட்டு கேட்கிறேன். கொலைங்கிறது ஒரு ஆளை ஒரு ஆள் கொல்றது, ஒரு ஆள் நாலு ஆளை கொல்றது, இது இருக்கட்டும். தற்கொலைங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. சில பேர்லாம் அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க, இது மாதிரிலாம். சில ஒரு சில பேர்லாம் என்ன செய்யறாங்க, வெளியில வர்றாங்கல்ல, அதாவது இது ஏன் பண்ணிக்கிட்டாங்க, இதுக்கெல்லாம் பண்ணலாம், மொழிக்கு பண்ணலாம், அவங்களுக்கெல்லாம் ஒரு ரிப்ளை கொடுக்குறேன். அவங்களுக்கு கொடுக்கறது என்னுடைய வேலை இல்லை. முக்கியமா நான் வந்த நோக்கம் அந்த குழந்தைகளை பார்க்கணும், நம்பர் ஒன். ஃபியூச்சர்ல என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அரசாங்கத்துல கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க அப்படிங்கறத பத்தி எனக்கு தெரியல. அதை நான் பெரிய பிச்சை எடுக்கிறேன், பிச்சை கேட்கற மாதிரி இருக்கு. ஒருத்தர் ரத்தத்துல ஒருத்தனுக்கு வந்து சைவரா இருக்கணும், வைணவரா இருக்கணும், ரெண்டும் சேர்ந்து அவன் இந்துன்னு சொல்லுவாங்க. இது போக பழம் பெருமைகளை பார்த்திருக்காரு. என்னது what is it, அந்த இல்ல இல்ல பூர்ணச்சந்திரா தெரியும், அந்த மாட்டு வேடிக்கை, மஞ்ச விரட்டு, அதுக்கு கலாச்சாரம் பல சில அவருடைய வார்த்தையில வரும்போது ஆங்கிலேயர்கள் ஒன்று வார்த்தை வந்தது, கவர்மெண்ட்னு வந்தது, இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் வந்தது. அப்புறம் ஒரு நீதிபதியோட பேரை வந்து சொன்னுச்சு, நான் எதுக்கு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்புறம் தன்னுடைய ரெண்டு குழந்தைகள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு, மகன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு, தாய் தந்தைகிட்ட மன்னி இருங்க இருங்க தாய் தாய் தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. என்ன காரணங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
அதனால யாரு அக்யூசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கொலைக்கு யாரு காரணம் அப்படின்னு, தற்கொலைக்கு யார் காரணம்னா தூண்டுதலுக்கு அபெட்மெண்ட்ல வரும். அதனால கொலைக்கு டைரக்டா போய் என் பேரை சொன்னா கூட அப்புறம் டைரக்டா வரமாட்டேன். ஆனா நான் என் பேர் ponmanickavel தான் இது கொலைக்குன்னா நான் இங்க வந்திருக்க மாட்டேன். அவருடைய தற்கொலைக்கு காரணமா இருக்கிறதுனால தூண்டுதல் த்ரீ not six அந்த காலத்துல சொல்லுவோம் ஐபிஎஸ்ல. அதுல கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட ஹெட் யாருன்னா சீஃப் யாரு, Mister Stalin is the Mister Chief Minister Mister Stalin is the head of the government. அதுக்காக இப்ப சன் டிவி வரல இங்க. சன் டிவிக்கு வராம இருக்கிறதுக்கு காரணம் கண்டிப்பா நான் அவங்கள பத்தி சொல்லுவேன், நீங்க போய் போடுவீங்கன்னு சொல்லுவீங்க. சன் டிவி மெயினா வராம இருக்கிறதுக்கு காரணம். ஆனா நன்றி கெட்டவங்க என்ன காரணம், அந்த பையன் சொல்ல போகும்போது எங்க குடும்பமே டிஎம்கேன்னு சொல்றாரு. பொய்யா உண்மையா எனக்கு தெரியாது, அவர் சொல்றாரு இல்ல இருக்கு இரு இருக்கு அப்படின்ற.
உண்மை உண்மை.
அப்ப எந்த அளவுக்கு அவங்க விசுவாசக்காரங்க இந்த கட்சியில இவங்க இருந்ததுனால சன் டிவி டிஎம்கேல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எவன் செத்தாலும் சரி ஒருத்தன் வரமாட்டாங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. த்ரூ தமிழ்நாட்டுல டிஎம்கேல எங்க எவன் சாவுறானோ இதே மாதிரி பொதுநலத்துக்காக இந்த இதுக்கு பேர் ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடும்பாங்க. ஆல்ட்ரூ ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடு சொல்லுவாங்க. அப்படின்னா பொது நலம், பொது நலம் கருதி ஒரு சூசைடு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இப்படி யாராவது இதுல டிஎம்கே காரங்க யாராவது செத்தாங்கன்னா அவங்க வருவாங்களா இல்லையாங்கிறது இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. ஒருவேளை பணம் கொடுத்தா அவங்க வர்றாங்களா என்னமோ தெரியல. மொத்தத்துல எவ்வளவு நன்றி கெட்டவங்கிறத நான் முதல்ல பாருங்க. இந்த இதுக்கு நான் இங்க இருக்கேன். ரெண்டாவது, நான் எந்த கட்சியும் சார்பற்ற, சத்தியம் சத்தியம் சத்தியம். ஒரு கட்சி சும்மா இந்த பிஜேபியோ இவங்க இவங்க நண்பர்கள் உழைக்கிறாங்க சமுதாயத்துக்கு, அதனால பேசுவோம் வருவோம். எந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. என்னுடைய கட்சின்னு சொல்ல போனா நான் எந்த தெருவுல யார் நல்லா வேலை பார்க்கறோம் அந்த கவுன்சிலருக்கு ஓட்டு போடுவேன். அந்த கவுன்சிலர் இப்ப நல்ல ஒரு அவர் சொல்ல போனா அவரும் டிஎம்கே கார் தான், அவர் தான் ஓட்டு போடுவேன். அது வேற. பட் கலைஞர் கருணாநிதி அது ஸ்டாலின் வந்து நின்னா கண்டிப்பா தோ ஓட்டு போட மாட்டேன். அவர் தோக்கடிக்கிறதுக்கு கடுமையா நான் உழைக்கணும்னு இருக்கு. இந்த இன்ன வரைக்கும் நான் எலெக்ஷன்ல வரக்கூடாதுன்னு நினைச்சேன். எலெக்ஷன்னா இந்த மாதிரிலாம் உள்ள இப்ப பொலிட்டிக்கலா இந்த பையன் பார்க்க போகும்போது மூணு இதையும் பாக்குறேன். தெய்வத்தின் சத்தியம் சத்தியம். இதுல யாராவது ஒரு ஆளு நாளை இன்னைக்கு பிறகோ இதுக்கு முன்னாடியோ அந்த டெத்துக்கு காரணமான கலைஞர் மாதிரி எவனாவது பேசியிருந்தாங்கன்னா அப்படிப்பட்ட ஜென்மங்கள் யாருன்னா பேஸ் பான்மா, ஆங்கிலத்துல பகைவர் மொழியில பேஸ் பான்மாங்க. ரொம்ப கீழ் கீழ்த்தரமான பிறந்த பிறவிகள் மட்டும்தான் இதுக்கு களங்கம் கற்பிக்க முடியும். அதுக்கு அதுக்காக நான் இங்க வரல. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரம் இல்ல, கீழ்த்தரமாவும் தவறி பிறந்தவர்கள் அவங்களாலதான் இந்த காரணத்தை சொல்ல முடியும். ரொம்ப கடுமையா நான் சொல்றேன். வார்த்தை அடிவகத்திலேருந்து வருது, கஷ்டப்படுறேன். பியூர் ரொம்ப ரொம்ப நியாயமான பையன். முகத்தை பார்க்கும் போது குடியார், யாரும் குடியாரன்னு எழுதி சொல்லியிருந்தாங்கன்னா அப்ப உங்களுக்கு இல்ல இங்க பாருங்க, வா நல்லா பாருங்க, குடியாரனா இங்க சொல்லி நானும் சொல்லுங்க, அவனை டைரக்டா அவன் வீட்டுக்கு நான் போறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
பையன் செய்ய மாட்டான், என் பையன் செய்ய மாட்டான். எங்களை மனசு ஒரு நாள் நோகடிச்சுட்டாங்க இந்த வார்த்தையால.
அவனை தூக்கணும்னு வச்சிருக்கிறேன். இவங்களுக்கு குடும்பத்துக்கு பேசுறதுக்கு யாரா பேசுனாங்கன்னா டைரக்டா I will go and pick them up, I will face a case.
ஒரு நாள் ஒரு ஒரு ஊருக்கு தான் அந்த பிள்ளை பிறந்திருந்தாலும் படுகொலை பண்ணுவாங்களே.
அநியாயம் அநியாயம் அநியாயம். ரெண்டாவது படங்கள் வரைஞ்சிருக்கிறத பாத்தீங்கன்னா, படங்கள் வீடுகள்ல படங்கள் வரைஞ்சிருக்கிறத பாத்தீங்கன்னா முருகன் பிள்ளைங்க சொல்லி கொடுக்குறது அம்புட்டும் பிள்ளைங்க. அதுக்கடுத்து இது படங்கள் அந்த பையன் அவரோட இது ஒரு பிள்ளையாரு, அதுக்கு அடுத்தது தேசிய கொடி, தேசிய கொடி, முருகன் இருக்கக்கூடிய முருக விளக்கு, தீபம், கார்த்திகை தீபம், அதெல்லாம் பார்க்கணும் நீங்க தயவு செய்து. என்ன மெசேஜ் அவர் வரைஞ்சது, வேற யாரும் வரைஞ்சிருக்காங்களா சார்?
சார் போதும் சார், போதும், அது போதும் போதும்
இல்ல, இதெல்லாம் என்ன காரணம்னா இங்க இருக்க எனக்கும் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு உங்களுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேனம்மா. ரெண்டாவது இங்க இருக்கேன், இது இவங்களை எனக்கு தெரியாது. இதை வச்சு எனக்கு இருங்க சார், இருங்க சார், இருங்க.
இங்க யார் முகமே எங்களுக்கு தெரியாது.
இதை வச்சு எனக்கு வேற மாதிரி மைலேஜ், மைலேஜ்னு கெயின், ஏதாவது கெயின் இருக்கு அதனால வந்ததுனால பாப்புலாரிட்டி, பாப்புலாரிட்டி மூஞ்சி வந்து மார்பிங் பண்ணி என்னை சொல்லி முடிச்சிடுங்க. ஒன்னையும் காட்டாதீங்க. வாயில இருக்கிற மெசேஜை மட்டும். இந்த மெசேஜ் is for யூஎஸ்ல இருக்கக்கூடிய தமிழ்ஸ், நோ ஹிந்துஸ், கனடால இருக்கக்கூடிய ஹிந்துஸ், போத் ஹிந்துஸ்னா த்ரூ அவுட் இருக்கும், ஸ்ரீலங்கன் ஹிந்துஸ் சேர்த்து சொல்றேன். உலகத்துல மலேசியால இருக்கக்கூடிய ஹிந்துஸ் எல்லாம், அதுக்கு அடுத்தது ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய இந்தியன்ஸ், மலேசியா, பிலிப்பீன்ஸ், இது போக யூகே எல்லாம், அப்புறம் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இந்தியன்ஸ். நல்லா கவனிங்க, என்னுடைய நேர்மையை நீங்க நம்பலாம், நம்பலாம். சத்தியம், சத்தியம், சத்தியம். தெருவுல விட்டுட்டு போயிருக்காரு ரெண்டு குழந்தைய, தெருவுல விட்டுட்டு போயிருக்காரு ரெண்டு குழந்தைய. யாராவது ஒருத்தர் செஞ்சிருக்காங்கன்னா, இதை வந்து சாதாரணமா செஞ்சாங்கன்னா இதுக்காக செஞ்சிருக்காருன்னு அந்த செல்றவனை நான் கேட்கிறேன். நான் இந்த பணத்துக்காக செய்யறேன், அதை செய்யறான்னா நான் செய்யறேன். எவன் சொல்றானோ அவனை சூசைட் பண்ண சொல்லுங்க, நான் பணம் தர்றேன் என் சொத்து வித்து.
சார். இப்போ
இருக்கு சார், முடிக்கிறேன், இருக்கிறேன், இதெல்லாம் முடிச்சுக்கிட்டோம். இதுல மொத்தத்துல சார், இதுல களங்கம் கற்பிக்க முடியாது. களங்கம் கற்பிக்கிறவ வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரொம்ப கடும் பேஸ்பான்னு சொல்லிட்டேன். ஆங்கிலத்துல இதுல பாருங்க, மரியம் வெப்சைட்ல போய் பாருங்க, அது அருமையான ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கேவலமான பிறந்தவன் மட்டும்தான் சொல்ல முடியும். ரொம்ப கீழ்மையா, ரொம்ப தரந்தாழ்ந்தவன், அதாவது கெட்டு போன இதுகளுக்கு பிறந்தவன். ரைட். அதுக்கு அடுத்தது இப்ப இவ இந்த இதை பொறுத்த வரைக்கும் சார், நான் வந்திருக்கேன், நான் இது சமாச்சாரமா என்னைக்கு காரியம் வச்சிருக்கீங்களோ அந்த காரியத்தை நான் அந்த நாளை கேட்டுக்கிட்டு திருப்பி நாங்க எல்லாருமே அஞ்சலிக்கு வரப்போறோம். அஞ்சலி செலுத்துறதுக்கு நான் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டுல இருக்கிறவங்க வர முடியாது, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு அழைப்பிதழ், ஒரு நாள், எந்த நாள் எந்த மணிங்கிற சொல்லி, இது அஞ்சலிக்கு மட்டும்தான், நோ ப்ராசஸ். இங்கேருந்து கோயிலுக்கு போறது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ப்ராசஸ் இந்த வீடுக்கு வந்து அஞ்சலி செலுத்தணும், எல்லாரும் வரணும். எந்த அஞ்சலி யார் செலுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, யார் யாரெல்லாம் வீட்டுல பெண்ணும் ஆணும் ஒரு முருகப்படம், ஒரு சைவம், சைவர்களா இருக்கிறவங்க, சைவ வெள்ளாளர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய ஆள்லாம் இருக்க, இவங்கெல்லாம் எல்லாம் ஒதுங்கி நிற்கிற பிராமணர்களை ஒதுங்கி இருக்கிற மாதிரி தெரியும். ரொம்ப ரொம்ப தப்பு அது. ஒதுங்கி நிற்கிறது மாதிரி. No, they must come here. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாள் அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து மத அடிப்படைனா ரிலீஜியஸ் கிரவுண்டுன்றோம். இது போக ஸ்பிரிச்சுவலா விளக்குக்காக செத்ததுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு மேல இது சத்தியம் இதான் ஒண்ணு தமிழ்நாட்டுல. திருப்பி சொல்றேன், விளக்கு நாச்சியார் சத்தியமா இதான் ஒண்ணு. சார் நான் ஒரு போலீஸ் ஆபீசர், கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய படிப்பு இல்ல, கொஞ்சம் படிப்பு உண்டு எனக்கு. ஆனா படிச்சுக்கிட்டே இருப்பேன், எந்த நேரமும் படிச்சுக்கிட்டே இருப்பேன், தூங்குவேன், படிப்பேன், கொஞ்சோண்டு சாப்பிடுவேன், கோயில்களுக்காக வேலை பார்ப்பேன். That's all. வேற எண்ணங்கள் எனக்கு இல்லவே இல்லை. எவ்வளவு வேணாலும் நீங்க குதிரை நான் கேள்வி கேட்டு. அப்ப இவங்களுக்கு இந்த குழந்தைகளுக்காக நான் இப்ப வர்ற வர்றேன். இவங்களுக்கு அந்த குழந்தைகளுக்காக இப்போ அரசாங்கத்தை போய் பிச்சை எடுக்கிறதுக்கு நான் விரும்பல.
என்ன காரணம் அப்படின்னா, அரசாங்கம் என்னுடைய கூலிக்காரன், என்னுடைய கூலி, உங்களுடைய கூலிக்காரன். அப்படி நம்ம எல்லாமே ஒரு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி அவங்களுக்கு கொடுக்குறோம், டாக்ஸா கொடுக்குறோம். எவ்வளவு கொடுக்குறோம்? நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறோம். அதுல நூத்தி இருபத்தோரு கோடி அவங்க திருடுறாங்க, கையாடல் பண்றாங்க அரசாங்கம். இந்த அரசாங்கம் போன அரசாங்கம் அல்ல கையாடல் பண்ணி அதன் மூலமா அவங்களுடைய வசதியெல்லாம் காட்டிக்கிறாங்க. அதனால நான் ஒரு வேலைக்காரன், நான் தான் ஓனர், நான் தான் நம்ம எல்லாம் எல்லாமே நம்ம தான் பீப்புள், நம்ம தான் முதலாளி, அவங்க கூலிக்காரன். கூலிக்காரன் போய் நான் அவனா வந்து செய்யணும், செய்யலைன்னா கூலிக்காரன் பிச்சை எடுக்கிறது அங்க இல்ல, அது அவங்களுக்கு சொந்த விட்ட பாடு. ஆனா இவங்களுக்கு வேண்டிய குடும்பத்துக்கு வேண்டிய ஃபண்ட். இப்போ காரணம் பாத்தீங்கன்னா, உலகத்துல ஒரு நிகழ்வு நடந்துச்சு ரெண்டே ரெண்டு வாரத்துல. உலகத்துல ரெண்டே ரெண்டு நிகழ்வு, ஒரு நிகழ்வு ஒண்ணு நடந்துச்சு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. ஒரு இனம் இன்னொரு இனத்தை கொல்லுது, சுட்டு தள்ளுது. ஒரு இனம் இன்னொரு இனத்தை சுட்டு தள்ளுறான். அது அவங்க காரணத்துக்குள்ள போக வேண்டாம். அத இன்னொரு ஆள் ஓடி போய் தடுக்கிறார், தடுத்து கொலையை நிப்பாட்டிடுறார். பெரிய பெரிய நிப்பாட்டிடுறார். நிப்பாட்டிட்டு அவருக்கு ஒரு ரெண்டு இன்ஜுரியோ மூணு இன்ஜுரியோ படுது. பெரிய வீரன் உயிரை தியாகம் பண்ணி அடிக்கிறான். ஆனா நல்ல நல்ல நேரம் ஆண்டவன் வந்து அவரை காப்பாத்திடுது. அவரை வெளிநாட்டில இருந்து வந்தவனை அந்த நாடு ஹீரோவா டிக்ளேர் பண்ணுது. இங்க அதே கட்சியில இருக்கிறாங்க, விரோதிய மாதிரி பார்த்துட்டு ஒரு பயம் இங்க வரல பாருங்க. ஒரு பயம் இந்த சிஎம் வீட்டுல இருந்து ஒரு ஆள், சிஎம் வீட்டுல இருந்து ஒரே ஒரு ஆள் கர்டிசி மனித பிறவிக்கு ஒரு டிஎம்கே நம்ம சொல்றோம். இப்ப இவங்க எல்லாம் சொல்றது இல்ல, அவருடைய வாக்குல இருந்து வருது. I believe the version, அந்த declaration, dying declaration, I I trust it. ரொம்ப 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 அன்இன்ஃபுளுயன்ஸ்டு. அது ரொம்ப பொறுமையா பேசுற, நிதானமா இருக்காரு, முகம் தெளிவா இருக்காரு. பிரிய ப்ரீவியஸ் ஹிஸ்டரி எல்லாம் பாருங்க. அவரோட தாயா, அவங்களோட கூட பிறந்த தங்கச்சி முகத்தை பாருங்க, வடிவான பொ- ரொம்ப well evolved community. They belong to Maravas of southern Tamil districts. They told me they told me அவங்க சொன்னதுனால உங்களுக்கு சொல்றேன் நான்.
சிவகங்கை சமஸ்தான ச சக்கந்தி நாங்கள்.
பெரிய இரு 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 என்னம்மா,
சிவகங்கை சமஸ்தானம் வேலுநாச்சியாரோட சக்கந்தி நாங்கள்.
அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இத இதெல்லாம் சொல்ற வேலுநாச்சியார் சொல்ற, ஒருத்தர் வேலுநாச்சியார் படத்தை போட்டுக்கிட்டு இருக்கான். இவங்களை கேட்காம எங்களை கேட்காம படத்தை போட்டு ரோட்டுக்கு வந்து நிக்கிறான் ஒரு புது பையன். இதெல்லாம் என்ன வேலை? யாரை ஏமாத்துற வேலை இதெல்லாம்? வந்து நிக்க வேணாமா? கோடிக்கணக்கில் வரணும். அதனால மொத்தத்துல எல்லா இந்துக்களும் ஒவ்வொரு ஜாதி குறிப்பிட்ட சொல்ற, தஞ்சாவூருடைய கள்ளர்கள், பிராமணர் பிரான்மலை கள்ளர்கள், ஈச நாட்டு கள்ளர்கள், மறவர்கள், செம்மநாட்டு மறவர்கள், இந்த மறவர்கள், வெள்ளாளர் ஊட்டாளர்கள், நாயுடு ரொம்ப முக்கியம், தெலுங்கு பேசுற அம்பூட்டு பேர் இங்க வரணும். யாரு இந்துன்னு ஒரு ரைட்ல ரத்தத்துல ஓடுதோ, ஒரு படத்தை வச்சு கும்பிடுறோம், அவங்க எல்லாம் என்னைக்கு சொல்றோம், என்னைக்கு ஒரு நாள் சொல்றோம், அந்த சொல்ற உங்க குடும்பத்தை வச்சு முடிவெடுத்து நான் சொல்றேன். அந்த நாளுக்கு தயவு செய்து வந்து அஞ்சலி மட்டும் செலுத்திட்டு போங்க. அன்னைக்கு உண்மையிலே கொஞ்சமாவது அடிக்க உள் உள் உந்தல் இருந்துச்சு அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு, ஈவன் ஆந்திரால இருந்து ஆள் வரணும்.
கர்நாடகால இருக்கக்கூடிய ஹிந்துஸ் மஸ்ட் come. ஆந்திரால Pawan Kalyan, what is this? That deputy chief, he has to come here. அவங்க எல்லாம் வரணும். R S S chief has to come. ஏன்னா உங்களை யார் சாவுறானோ இந்த வீட்டுல செத்து காட்டியிருக்காங்க உங்களுக்கு. நீங்க தான் தமிழகத்துக்கு காட்டுறாங்க. R S S chief has, B J P chief has to come. Mister Modi has to come. Mister Amit Shah has to come. ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the ரேரிட்டியில் நடந்திருக்கு. மொத்தத்துல சத்தியம் சத்தியம் சத்தியம். இதுக்கு வேற நோக்கம் கிடையவே கிடையாது. ஒன்லி ரிலிஜன், ரெண்டாவது spirituality. That's all. Religion and spirituality. இருங்க சார், முடிச்சுக்கிறேன். நல்லா கேள்வி கேளுங்க, கொஞ்சம் பிடிச்சிடுறேன். ரிலிஜன் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி, வேற எந்த களங்கமும் சொல்ல முடியாது. களங்கம் சொல்றவனை பத்தி கடுமையா நான் பேசியிருக்கேன். பேஸ் பாண்ட் ராஸ்கல்ஸ், தூக்கி குப்பையில போடுங்க அவங்கள. அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தமே கிடையவே கிடையாது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எனக்கு இன்ன வரைக்கும் இந்த வேலை வரல சார். என்னுடைய நேர்மைய உலகம் எங்கும் இங்கெல்லாம் மதிச்சீங்கன்னா I am going to raise a fund for the family. என்னன்னா ஆஸ்திரேலியால சுட்டு கொல்றாங்க. சுட்டு கொண்டவன ஹீரோன்னு அங்க டிக்ளேர் பண்றான். டிக்ளேர் பண்ணிட்டு அங்க ஃபண்டை ரைஸ் பண்ணும்போது millions and millions of dollar அங்க வருது. அந்த அந்த அது உயிரோடு இருக்கிறாரு, இங்க இறந்து போனார். இதே ஆளு தவறா எடுத்துக்காம இருக்க, இதே பையன் இதே அடுத்த தெருவுல ஒரு ஒன்பது பேரோட சேர்ந்து தண்ணிய போடுறார் ஒரு இடத்துல. உதாரணத்துக்கு சொல்ற, கோச்சிக்கிட வேண்டாம். தண்ணிய போடுறார். தண்ணிய போட்டுட்டு சாராயத்தை குடிச்சிட்டு டாஸ்மாக்ல குடிச்சிட்டு செத்து போயிடுறாங்க. உள்ள போய் பார்த்தா பாய்சனஸ் சாராயம், மெத்தனால் சொல்றான். உடனே என்ன செய்யறாரு? மெத்தனால் செத்த உடனே இமீடியட்லி மிஸ்டர் ஸ்டாலின் என்ன செய்யறாரு? அங்கே அந்த பிளைட்ல வந்து இறங்கி அவங்க வீட்டுக்கு போய் ஆளாளுக்கு பத்து லட்சம் ரூபாய், அப்ப ஒரு கோடி ரூபாயை கொடுக்குறாரு இவரு. பழைய ஆளுமிற்கால what is some body some body what is body Edappadi Edappadi இந்த இடப்பாடி this man என்ன செய்யறாரு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு போலீஸ் ஆபீசருக்கு துப்பாக்கி கொடுத்துருக்காங்க. பாதுகாப்புக்காக இல்ல. ஒரு வே ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ண போனா அவன் ஏற்கனவே ஆர்ம்டா இருக்கான். ராபரி சார், அடிச்சு ஒரு ஆளை குத்திட்டு அந்த ரூம்ல தங்கி இருக்கான் அப்படின்னு ஆர்ம்ஸ் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப கவனமா போ அப்படின்னு சொல்ல போகும்போது ஆர்ம்ஸோட போகணும். ஆம் இல்லாம போய் உள்ள போய் குத்தி போட்டு செத்து போயிறாரு. அவருக்கு பத்து லட்சம் இன்ட்டு பத்து லட்சம் இன்ட்டு பத்து லட்சம் இன்ட்டு பத்து லட்சம் இன்ட்டு பத்து லட்சம் பத்து லட்சம் பத்து பிளஸ் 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 ஒரு கோடியை போய் கொடுக்குறாரு. இதே ஓட்டுக்காக இங்க வர்றாங்க இல்ல. இதெல்லாம் என்ன காரணம்னா இவங்க ஓட்டு வங்கியை வச்சு தான் பாக்குறேன். இந்த third rate rascal of the politician ஓட்டு வங்கியை வச்சு தான் பாக்குறான்னு ஒழிய மற்றதா இந்த ரிலீஜியஸ் ஐடென்டிட்டி தூக்கி வெளியே எறிகிறாங்க. சார் இது மதம் சார், மதங்கிறது மதம் பிடிச்சது மாதிரி. என்னைய போய் நீங்க போய் சைவம் வேணாம் மாறுங்கன்னா நான் என்ன செய்வேன்? வார்த்தை I was a policeman. பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் சைவம் சார். பிறந்த பின்னாடி சைவம் சொல்றதை காட்டிலும் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாரம்பரியம் சைவம். வேட்டரர்கள் நாங்க பிறப்பு, எங்களுக்குன்னு ஒரு உரிமை, எங்களுக்குன்னு ஒரு முன்னோர்கள். வெஸ்ட் கோஸ்ட்ல இருந்து நாங்க வந்திருக்கோம், மேற்கு கடற்கரையில இருந்து வந்திருக்கோம். கோயிலே கட்டி கும்பிடுறோம். கோயிலோட பேரை மரவணீஸ்வரத்து மகாதேவர் ரோட்ல கிடக்கு. அவன் பிளைட்ல போறான் மினிஸ்டர்ஸ், இங்க எங்க கோயில் ரோட்ல கிடக்கு. நான் ரேஸ் பண்ண முடியல பண்ண நான் அந்த வகுப்பை சேர்ந்ததுனால இது ஒரு பிரச்சனை வருமான்னு பயந்துகிட்டே இருக்கு. இப்ப எல்லாத்தையும் ஊத்துட்டேன். பயம் ஏன் ஒரு கழுதியும் கிடையாது. மதுரைக்கு வந்தா இந்த வீட்டுக்கு நான் போ வராம போக மாட்டேன்.
நீங்களும் மதுரைக்கு வந்தா இந்த வீட்டுக்கு வந்துட்டு போகணும். மதுரைக்கு வந்துட்டு ஒண்ணுமே இல்லைன்னா கூட ஒரு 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 பச்சை தண்ணியாவது உங்க வீட்டுல குடிச்சிட்டு உங்களை விசாரிச்சுட்டு நான் போவேன், சத்தியம். ஏன்னா டீப்லி ரிலீஜியஸ் ஃபேமிலி, சத்தியம். வேற கணக்கு போடாதீங்க நீங்க. அப்படின்னா நான் இந்த ஊர் இந்த சமுதாயத்துல பிறக்க இந்த தமிழ்நாட்டுல பிறக்க முடியாம ஆயிருக்கேன். பிறந்த நான் குற்றமா என்ன? பாரம்பரியம், எங்களுடைய பாரம்பரியம். தமிழருங்கிற அடிப்படையில நான் வரல. மொத்தத்துல சாமி கும்பிடுறவங்க, இறைவனை கும்பிடுறவங்க பரிதாபமானது. அந்த பையன் திருப்பி திருப்பி சொல்ல அக்யூசேஷன் சொல்ல டிஎம்கே கவர்மெண்ட் திருப்பி திருப்பி சொல்றாரு. ஒரு ஜட்ஜோட பேரு மிஸ்டர் ஜி ஆர் சுவாமிநாதன் பேரே சொல்றார், நல்லவர்ன்றாரு, thanks சொல்லணும்ன்றார். அவர் சொல்றார் அவர் சொல்றாரு. உண்மையில என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரம் கையெழுத்து போடுவோம் அவருடைய நேர்மைக்கு. ஜி ஆர் சுவாமிநாதனுடைய நேர்மைக்கு எத்தனை கையெழுத்து போடுவேன்? ரெண்டாயிரம் பத்தாயிரம் கையெழுத்து போடுவேன். அதுக்கு மற்றதெல்லாம் வேற. மற்ற அதுக்கு என் கேஸுக்கு எகென்ஸ்டா எனக்கு வக்கீலா இருக்கும்போது எனக்காக ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆர்கியூ பண்ணார். எவ்வளவு மணி நேரம் எனக்கு எகென்ஸ்டா ஆர்கியூ பண்ணார்? ஒன்னே முக்கால் மணி நேரம். அவருக்கு நான் இப்ப சொல்றேன், அவர் எனக்கு துரோகம் பண்ணாரு, நான் அவருக்கு நல்லது பண்றேன். காரணம் எப்படின்னா, ஹெட் ஆஃப் the government அப்படின்னா டிஎம்கே கவர்மெண்ட் அப்படிங்கிறது அவருடைய டையிங் டிக்ளரேஷன்ல வருது. ஆனா இந்த கவர்மெண்ட்ல இதே இதுல போலீஸ் யார் கையில இருக்கு? சோ சீஃப் மினிஸ்டர் கையில இருக்கு. அவரே அவர் சொல்லி என் மேல கேச போடுவான்னு சொல்லுவாரா? ஏற்கனவே ஒரு சொல்லி ஒரு டிஜிபி ஓடி போனார். திருப்பூர்ல பாரு சார், திருப்பூர்ல திருப்பூர் திரு இது பாத்தீங்கன்னா திருவாரூர்ல நான் போயிருந்தேன். திருவாரூர்ல போகும்போது அந்த டிஜிபியை சொல்றேன், ரொம்ப ரொம்ப நேர்மையான டிஜிபி, எனக்கு எப்படின்னே தெரியல, இந்த டிஎம்கே கவர்மெண்ட்ல இவர் எப்படி போட்டாங்கன்னு எனக்கு பெரிய சந்தேகமா இருக்குன்றேன். சொல்லிட்டு வெளியே வர ஒரே வாரத்துல அவர் லீவ்ல ஒட்டி ஒட்டி போறார். பரிதாபம். நல்லா யோசிச்சு பாரு சார். நல்ல அரசாங்கம் கேட்டா தான் பொதுமக்கள் நீடிக்கட்டும் பார்க்கட்டும், அது வேற. ஆனா வராம இருக்கிறாங்க இல்லையா, இங்கெல்லாம் வராம இருக்காது சார். மனுஷன் செத்து போனா சாராயத்துக்கு பத்து ஓடுறேன், என்ன மனுஷனாங்க நீங்க எல்லாம்? பத்து பேர் செத்து போயிட்டானா பத்து லட்சத்தை கொடுக்குறீங்க, கொடுத்து தொலைங்க. அது பப்ளிக்கோட உங்க பணமா? டிஎம்கேவோட பணத்தையா நீங்க கொடுத்தீங்க? உங்க பார்ட்டி ஃபண்டை கொடுத்தீங்களா? ஏடிஎம்கே பார்ட்டி ஃபண்டை இதை சப்மிட் பண்ணி கொடுத்தீங்க? எல்லாம் எங்களுடைய நம்மளுடைய வரி பணத்தை கொடுத்து தொலைஞ்சானுவ. இப்ப இது அது இவங்கெல்லாம் சாராயத்தை குடிச்சு செத்தவங்க. இது பொதுநல, அது இதுக்கு பார்த்தா ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடும்பாங்க. இன்னொன்னு அனாமிக் சூசைடு, ரொம்ப பொருளாதார நிலைமையில ரொம்ப ஏழையும் பணக்காரனும் இது சுனாமி எல்லாம் வருது இல்லையா, அந்த டயத்துல கொலப்படியில சாவாங்க பேட்ச் பேட்சா. நான் சூசைடை பத்தி அதிகமா பேச விரும்பல. One hundred percent I will go. ஏன்னா அவன் சாக போகும்போது பாத்தீங்கன்னா இந்த சாவு சாதாரண விஷயம். சூசைடுங்கிறது தீய வச்சுக்கிட்டுங்கிறது ஐஸ் கட்டியில படுக்கிறது இல்ல. அப்படின்னா உச்ச இருங்க உச்ச கட்ட அராஜகம் நடக்கும்.
ஒரு சின்ன
எப்படின்னா ரணம் இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவாங்க.
குடிக்க மாட்டேன், வச்சு குடிப்பேன்.
நான்லாம் சூசைடு எத்தனை கேஸ், நானே ஒரு ஒரு பொம்பளை புள்ள கேஸ் எடுத்து ஐம்பத்தி நாலு வருஷம் வாங்கலையா சேலத்துல, பரிதாம பச்சை குழந்தைய அடிச்சு கொன்னு அந்த குழந்தைய ரேப் பண்ணி கொண்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறா, வீட்டை பூட்டி வச்சுக்கிட்டு ஓடி ஈடி இங்க அடிச்சு அங்க அடிச்சு விழுது.
ஏற்கனவே
கொடூரமான சண்டை அது. அதுக்காக தான் சூசைட் பண்றது ரொம்ப கஷ்டம். மர்டர் பண்றது ரொம்ப ஈஸி. என்ன காரணம்? மர்டர் ஒரு கொலையை நாலு கொலையை எடுத்து இன்னொருத்தனை வெட்டுவான். இது தன்னைத்தானே கொல்றது மட்டும் இல்ல, அம்மாவோட உறவை கொல்றது, தாப்பன் உறவை கொல்றது, மனைவினுடைய உறவை கொலை பண்றது, பிள்ளைகள்ட்ட இருக்கக்கூடிய உறவை கொல்றது, எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய உறவை கொல்றது, கற்பனையே கொல்றது, மல்டிபிள் மாடல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் தீய வச்சுக்கிட்டு கொல்றதுங்கிறது கொடூரமா போராடுவாங்க. One third of the body எரிஞ்சிட்டாவே கிட்டத்தட்ட நாற்பது நாள்ல செத்து போவாங்க. இது டோட்டல் பர்னிங் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
கம்ப்ளீட்டா முடிஞ்சு போச்சு.
உருவிட்டேன் உருவிட்டேன் இல்ல
சரி, அதுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்ல சார், கேம்பெயினுக்கு நம்ம சார் இதெல்லாம் எப்படி கேட்டீங்கன்னா வேணும்னு நான் வரல. என்ன சார், நான் ஒரு எலெக்ஷன் பண்றேன், என்னுடைய ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு தெரியுமா மிஸ்டர் ஸ்டாலின். சில பேர் சொல்ல என்ன மிஸ்டர் மிஸ்டர் ஸ்டாலின் நம்ம தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறது. Let is is a human being. I say நான் எப்படி பிறந்து வளர்ந்தேன், நீ எப்படி பிறந்து வளர்ந்த, நான் யாரு, எப்படி சம்பாரிச்சேன் அப்படின்னு உள்ள போனோம்னா என்ன ஆகும் நிலைமை? கஷ்டப்பட்டு தெருவுல இருங்க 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 வர்றோம். அப்படி இருக்க போகும்போது ஒரு ஆளு செத்துருக்க, அவன் டிஎம்கே உன்னுடைய பார்ட்டிக்காரன் சொல்றான். அவன் டையிங் டிக்ளரேஷன்ல ஒரு ரூபாய வந்து பார்க்கல. It is a strong message to the entire members of all the D M K party.
ஏரியாவே தெரியும் தெரியும் ஏரியாவே தெரியும்.
ஏரியாவே தெரியும், ஏரியாவே தெரியும்ன்றாங்க.
நான் வந்து உரு.